Welcome students viewers. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டுவெல்த்து உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம். இந்த லெசன் இன்றைக்கி விறுவிறுப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நவீன உருவாக்க கோட்பாடு. வாங்க இதை பற்றி உள்ள போல தலைப்புக்குள்ளே. ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு ஆறு புள்ளி அஞ்சு புள்ளி நாலு நவீன உருவாக்க கோட்பாடு, இங்கிலீஷில் மாடர்ன் சிந்தட்டிக் தியரி. இப்போது இந்த தியரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு அஞ்சு முக்கியமான இயற்கையாளர் வர்றாங்க. Sewall Wright, Fisher, Mayr, Huxley, Dobzhansky, Simpson, Haeckel போன்றோர். இந்த ஐந்து முக்கியமான ஆறு முக்கியமான இயற்கையாளர்களும் டார்வினுக்கு பிந்தைய கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இயற்கை தேர்வு கோட்பாட்டினை விளக்கினர். சரிங்களா? அதாவது டார்வின் டார்வின் சில கருத்துக்கள் சொன்னாருங்களா? ஸோ அவர் இறந்துட்டார். அவருடைய கருத்து அவர் கருத்து டார்வினுக்கு பின்னாடி அவர் சொன்ன கருத்துக்களுக்கு பின்னாடி பல புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்துச்சு. அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக வைத்து ஸோ மேற்குறிப்பிட்ட Sewall Wright, Fisher, Mayr, Huxley, Dobzhansky, Simpson, Haeckel போன்ற இயற்கையாளர்கள் இயற்கை தேர்வில் சில முக்கியமான கோட்பாடுகளையும் சில விளக்கங்களையும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இயற்கை தேர்வு கோட்பாட்டை நன்கு விளக்கினர். ஆனால் டார்வின் காலத்துக்கு பிந்தைய கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தான் இதை விளக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த கோட்பாட்டில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மரபணு திடீர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு அம்சம் இடம்பெற்றிருக்கிறது. குரோமோசோம் பிறழ்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மரபணு மறுசேர்க்கை என்ற ஒரு தலைப்பு இடம்பெற்றுள்ளது. இயற்கை தேர்வு, இனப்பெருக்க ரீதியாக தனிமைப்படுத்துதல் ஆகிய ஐந்து அடிப்படை காரணிகள் கரிம பரிணாம நிகழ்வுக்கு காரணமாகின்றன என அந்த ஐந்து மேற்குறிப்பிட்ட ஐந்து ஆறு இயற்கையாளர்கள், அந்த பரிணாமத்தில் ஆசை கொண்ட ஐந்து நிபுணர்கள் சில புதிய கண்டுபிடிப்பின் அடிப்படையில் விளக்கியிருக்கிறாங்க. ஒன்று திடீர் மாற்றம், குரோமோசோம் பிறழ்ச்சி, மரபணு மறுசேர்க்கை, இயற்கை தேர்வு, இனப்பெருக்க ரீதியாக தனிப்படுத்தல். இந்த ஐந்து காரணிகளை முக்கியமாக நம்ம இயற்கை தேர்வு அப்படிங்கிற கோட்பாட்டில் பிரபலப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஐந்து அம்சங்களும் தான் கரிம பரிணாம நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணம், கரிம பரிணாம நிகழ்விற்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. வாங்க உள்ள அந்த முக்கியமான தலைப்புகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரபணு திடீர் மாற்றம். முதல்ல என்ன தலைப்பு வருதுங்க? மரபணு திடீர் மாற்றம் அல்லது ஜீன் திடீர் மாற்றம்னு சொல்லலாம். மரபணுக்கு இன்னொரு பேர் ஜீன் சொல்லலாம். ஸோ ஜீன் திடீர் மாற்றம் அல்லது மரபணு திடீர் மாற்றம் என்பது மரபணுக்களின் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்களாகும். மரபணுக்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மரபணுக்கள் அல்லது ஜீன்கள்னு சொல்லலாம். ஜீன்களின் அமைப்பில் அல்லது மரபணுக்களின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஒரு சரியான அமைப்பில் இருக்க வேண்டிய மரபணு, ஸோ அதில் மாற்றங்கள் ஏற்பட்டதுனால ஸோ அந்த அமைப்பு மாறுபட்டு இருக்கும். ஸோ மரபணுக்களின் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்கள் மரபணு திடீர் மாற்றமாகும். ஸோ இது மரபணு திடீர் மாற்றம் என்று நீங்கள் கூறலாம், அல்லது புள்ளி திடீர் மாற்றம் என்றும் நீங்கள் அழைக்கலாம். ஸோ இது ரெண்டு பேரில் சொல்லலாம். மரபணு திடீர் மாற்றம்னு சொல்லலாம், அல்லது புள்ளி திடீர் மாற்றம்னு சொல்லலாம், அல்லது ஜீன் திடீர் மாற்றம் என்றும் நீங்கள் கூறலாம். ஸோ இது ஸோ இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அதாவது இந்த ஜீன் திடீர் மாற்றம் அல்லது மரபணு திடீர் மாற்றம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, புறத்தோற்றங்களை, உயிரினங்களின் புறத்தோற்றம், புறத்தோற்றம்னா வெளிப்புற அமைப்புன்னு சொல்லும். உயிரினங்களின் வெளிப்புற தோற்றத்தை புறத்தோற்றத்தை மாற்றி அமைத்து அவற்றின் சேய் உயிரிகளில் மாறுபாடுகளை உருவாக்குகிறது. அதாவது இந்த ஜீன் திடீர் மாற்றம், மரபணு திடீர் மாற்றம் ஒரு உயிரினத்தில் நடந்ததுன்னா, ஸோ அது என்ன பண்ணும்னா, அந்த பிறக்கக்கூடிய இளம் சந்ததிகளில் அதுலேருந்து உருவாக்கக்கூடிய இளம் சந்ததிகள் இருக்கும் இல்லைங்களா, திடீர் மாற்றம் பெற்றோரில் நடந்திருக்குது. அந்த திடீர் மாற்றம் அந்த உயிரினுடைய உடம்புக்குள்ள சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதற்கு பின்னாடி புதிதாக பெறக்கூடிய இளம் சந்ததிகள் இருக்கு இல்லையா, அந்த இளம் சந்ததிகளினுடைய புறத்தோற்றங்களை மாற்றி அமைக்கிறது. அந்த வெளிப்புற தோற்றத்தை புறத்தோற்றத்தை மாற்றி அமைத்து அந்த சேய் உயிரிகளில் மாறுபாடுகளை வேறுபாடுகளை உருவாக்குகிறது. அதற்கடுத்த தலை பார்த்தீங்கன்னா குரோமோசோம் பிறழ்ச்சி. சரிங்களா? குரோமோசோம் மாற்றெடுக்கம், குரோமோசோம் பிறழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குரோமோசோம் பிறழ்ச்சி. ஸோ இந்த குரோமோசோம் பிறழ்ச்சி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு நான்கு அம்சத்தினால தான் குரோமோசோம் பிறழ்ச்சி அப்படிங்கிற பேர் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீக்கம், ரெண்டாவது சேர்த்தல், மூணாவது இரட்டிப்பாக்கம், நான்காவது தலைகீழாக்கம், அதுக்கு அடுத்தது இடமாற்றம், ஒன்று விட்டு விட்டுறது. சரிங்களா? இந்த அஞ்சு அம்சம்தான் குரோமோசோம் பிறழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணம். இது அனைத்துமே குரோமோசோமோட அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுபாடு. எங்கே இருக்கணுமோ அந்த பகுதி அந்த இடத்துல இருக்காது, வேறு இடத்துல இருக்கும். சில குரோமோசோமில் அந்த பகுதி அங்கேயும் இல்லை, அந்த பகுதியே காணாமல் போயிடும். இல்லை சில சமயங்களில் தேவையில்லாமல் ஒரு ஏற்கனவே இருக்கிற இடத்துல புதுசாக ஒன்று வந்து ஒட்டி இருக்கும். இல்லை சில சமயங்களில் ஏற்கனவே இருக்கிறத மாதிரி ஜெராக்ஸ் காப்பி டியூப்ளிகேட் அங்கே ஒன்று ஒட்டி இருக்கும். ஸோ இது எல்லா அடிப்படையில் நம்ம அஞ்சு அம்சங்களின் காரணமாக, ஐந்து காரணிகளின் காரணமாக ஏற்படுகிறான். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீக்கம். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? நீக்கம். ரெண்டாவது சேர்த்தல், இரட்டிப்பாக்கம். நீக்கம்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி குரோமோசோமில் நீக்கப்பட்டிருக்கும், காணாமல் போய்விடும். அதே மாதிரி சேர்த்தல்னா தேவையில்லாத சில குரோமோசோம் பகுதி குறிப்பிட்ட இடத்துல ஒட்டி இருக்கும். இரட்டிப்பாக்கம் அப்படின்னா அதாவது டியூப்ளிகேஷன் சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட குரோமோசோம் பகுதி இருக்கும். அதாவது அந்த பகுதி அந்த ஒரு பகுதி போகுது, ஆனால் அதே மாதிரி இன்னொரு காப்பி தேவையில்லாமல் டியூப்ளிகேஷன் ஆகிருக்கும், அதாவது இரட்டிப்பாயிருக்கும். அதாவது ஜெராக்ஸ் எடுக்கப்பட்டு பக்கத்துலேயே ஒட்டியிருக்கும். அப்போ ஒன்று போகுது, நமக்கு இன்னொன்று எக்ஸ்ட்ரா தானே. ஸோ அந்த இரட்டிப்பாக்கம். தலைகீழாக்கம், இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட அமைப்பாக இருக்க வேண்டிய இந்த குரோமோசோம் பகுதி டக்குன்னு தலைகீழாக திரும்பி ஒட்டி இருக்கும். அல்லது இடமாற்றம், எந்த இடத்துல ஒட்டி இருக்கணுமோ அந்த பகுதி அங்கே ஒட்டாமல் சற்று நகர்ந்து சென்று வேறொரு இடத்துல ஒட்டியிருக்கும், நழுவி வேறு இடத்துல ஒட்டியிருக்கும். ஸோ இந்த ஆறு காரணங்களால் இந்த ஆறு காரணங்கள், இந்த அஞ்சு காரணம் நீக்கம், சேர்த்தல், இரட்டைப்பாக்கம், தலைகீழாக்கம், இடமாற்றம், இந்த ஆறு அம்சங்களினால் குரோமோசோம் அமைப்பில் தான் முக்கியம். குரோமோஸ் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை குரோமோசோம் பிறழ்ச்சி என்கிறோம். இந்த அஞ்சு காரணங்களால் குரோமோசோம் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன சொல்லுவோம்? குரோமோசோம் பிறழ்ச்சி என்கிறது. திரும்பியால கேட்பான். ஸோ இவையும் இந்த காரணி கூட உயிரினங்களின் புறத்தோற்றங்களை மாற்றி அமைக்கிறது. அதே அந்த உயிரினத்தில் பெற்றோர் உயிரிகள் எதுவும் பண்ணாது, அப்படியே இருக்கும். ஆனால் பிறக்கிற குழந்தையில அதனுடைய புறத்தோற்றங்களை, வெளிப்புற தோற்றத்தை மாற்றி அமைத்து அந்த சேய் உயிரிகளில் மாறுபாடுகளையும் உருவாக்கின்றன. புறத்தோற்றத்தை மாற்றி அமைச்சு ஸோ அந்த பிறக்கிற சேய் உயிரிகளை மாறுபாடுகள், வேறுபாடுகளையும் உருவாக்குகிறது. ஸோ இது ஒரு த்ரீ மார்க். மூணாவது பார்த்தீங்கன்னா மரபணு மறுசேர்க்கை, ஜீன் மறுசேர்க்கை, மரபணு மறுசேர்க்கை. ஸோ என் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா குன்றல் பிரிதலின் போது, குன்றல் பிரிதல் அப்படிங்கிறது மொத்தமாக மூன்று வகையான செல் பிரிதல் தெரியும், சரிங்களா? Mitosis, meiosis, my A mitosis, mitosis, meiosis. மியாசிஸை வந்து தமிழில் குன்றல் பிரிவுன்னு சொல்லுவோம். இந்த குன்றல் பிரிதலின் போது இந்த குன்றல் பிரிதலின் போது என்ன ஏற்படும்? குறுக்கெதிர் மாற்றம் ஏற்படும். குன்றல் பிரிதலின் போது குறுக்கெதிர் மாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு குரோமோசோமில் ஒரு குரோமோசோமோட ஒரு குரோமோசோமில் வந்து இருக்கக்கூடிய அந்த குரோமாட்டின்னு சொல்ல முடியாத கரங்கள், அந்த கைகள், அந்த குரோமாட்டிட்டோட இன்னொரு குரோமாட்டிட், இன்னொரு கரம் வந்து இணையும். அப்படி இணையும் போது அந்த ஒரு குரோமாட்டில் கூடிய ஜீன்கள் அப்படியே நகர்ந்து அதனுடன் இணைந்துள்ள மற்றொரு குரோமாட்டிற்கு கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி அந்த குரோமாட்டில் கூடிய ஜீன்கள், மரபணுக்கள் இதனுடன் இணைந்துள்ள இந்த குரோமாட்டிட்டுக்கு, இந்த கரத்திற்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி பேர் குறுக்கெதிர் மாற்றம்னு சொல்லுவோம். இது வந்து மியாசிஸ் நிகழ்ச்சியின் போது நம்ம செல் பிரிதலின் போது நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிகழ்வு குறுக்கெதிர் மாற்றம். இந்த குறுக்கெதிர் மாற்றத்தின் போது மரபணு மறுசேர்க்கை ஏற்படுகிறது. இந்த குன்றல் பிரிதலின் போது ஏற்படக்கூடிய குறுக்கெதிர் மாற்றத்தால், அதாவது மியாசிஸ் நிகழ்ச்சியினால் இந்த மரபணு மறுசேர்க்கை நிகழ்கிறது. இவை ஒரு சிற்றினத்தைச் சேர்ந்த உயிரினங்களில் மரபணு மாற்றங்களை உருவாக்கின்றன. அதாவது ஒரு கூட்டு ஒரு குறிப்பிட்ட சிற்றினத்தில் மட்டும், சரிங்களா, ஒரு குறிப்பிட்ட சிற்றினத்தில் மட்டும் அந்த ஜீன்களில் மரபணுக்களில் மாற்றங்களை உருவாக்குகிறது. ஸோ இப்படி உருவாக்கக்கூடிய மாற்றங்கள் உடனடியாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும் நம்பினார். ஒரு தலைமுறையில் உருவாக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும்னு கூறினாங்க. ஸோ இது வந்து அந்த அஞ்சு சென்டிமீட்டர் இது இது மரபணு மறுசேர்க்கை ஒரு த்ரீ மார்க். அதற்கு அடுத்தது இயற்கை தேர்வு. அடுத்த என்ன தலைப்பு? இயற்கை தேர்வு, நேச்சுரல் செலெக்ஷன். எந்தவித மரபணு மாறுபாடுகளையும் தோற்றுவிப்பதில்லை. இப்போ இன்னொரு சிறப்பு என்னென்னா, இயற்கை தேர்வுன்னு ஒரு நிகழ்ச்சி சொன்னோம் இல்லைங்களா? ஸோ எல்லாராலையும் மி மிக மிகுந்த முறையில் ஸோ தொடர்ச்சியாக புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இயற்கை தேர்வு. ஸோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களை இயற்கையே தேர்வு செய்து வாழ அனுமதி வழங்குகிறங்கிறது டார்வினுடைய கருத்து, ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. ஸோ இந்த கருத்தின்படி இயற்கை தேர்வு என்ன பண்ணாதாமா, எந்த விதமான மரபணு மாறுபாடுகளையும் அந்த உயிரினங்களை செய்வதில்லை, தோற்றுவிப்பதில்லை. அப்போ இயற்கை தேர்வு வந்து ஜீன்களில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, மரபணுக்களில் எவ்வித மாற்றத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இயற்கை தேர்வானது எந்த விதமான மாறுபாடுகளையும் உயிரினங்களில் தோற்றுவிப்பது இல்லை. ஆனால் ஆனால் தேர்வு சக்தி, அந்த இயற்கை தேர்வு என்கின்ற சக்தியானது சில மரபணு மாற்றங்களை மட்டுமே உயிரினங்களில் அனுமதிக்கிறது. இப்போது ஒரு பெரிய இனக்கூட்டம் வாழுதுன்னா அந்த அந்த இனக்கூட்டத்தை நோக்கி நிறைய திடீர் மாற்றங்கள் வரும், நிறைய என்ன வருங்க, ஸோ இயற்கை தேர்வு வரும். ஸோ அந்த இயற்கை தேர்வு மரபணு மாற்றங்கள் நிறையா வகையான பல்வேறு வகையான மரபணு மாற்றங்களை எடுத்துகிட்டு வரும், பல்வேறு வகையான மரபணு மாற்றங்கள் எடுத்துகிட்டு வரும். சரிங்களா? ஸோ எடு மர பல்லு மரபணு மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இனத்தொகை உள்ளே வரும். ஆனால் இயற்கை தேர்வு சில முக்கியமான அந்த இனத்தொகுப்பிற்கு தேவையான தே நல்லா பாருங்கள், அந்த இனத்தொகுப்பிற்கு அந்த கூட்டத்திற்கு, சிங்கம்னா சிங்க கூட்டம், மான்னா மனிதன், மான்னா மான் கூட்டம், சரிங்களா, மனிதனா மனித கூட்டம், அந்த மனித கூட்டத்திற்கு தேவைப்படுகின்ற அவசியமான, சரிங்களா, ஸோ அந்த மரபணு மாற்றங்கள், ஜீன் மாற்றங்கள் மட்டுமே இயற்கை தேர்வு உள்ளே பூந்து உயிரினங்களை கலக்கி மகிழ்ச்சியோட வைக்கிறதுக்கு உள்ளே வரும். மற்ற திடீர் மாற்றங்கள் நிராகரிக்கப்படும். சில மரபணு மாற்றங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற மரபணு மாற்றங்கள் உள்ளே நுழைவதற்கு அனுமதியும் இல்லை. இயற்கை தேர்வு தள்ளிவிட்டுரும், அதை ரிஜெக்ட் பண்ணிடும், மற்றவை நிராகரிக்கப்படும். ஸோ இது பரிணாமத்திற்கான உந்து சக்தின்னு கூட சொல்லலாம், டிரைவிங் ஃபோர்ஸ்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே சொன்னது முக்கியம், அதை பார்த்துங்க. இப்போ அடுத்த தலைப்பு இனப்பெருக்க ரீதியாக தனிமைப்படுத்தும் முறைகள். இனப்பெருக்கமே ரெண்டு உயிர்களை தனிமைப்படுத்தி வச்சிருப்பாருங்க. தொடர்புடைய உயிரினங்களுக்கு இடையே இனப்பெருக்கம் நடைபெற தருகிறது. ஒரு உயிரினத்திற்கும் இன்னொரு உயிரினத்திற்கு இடையில ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கும். இவ்வாறு தொடர்புடைய உயிரினங்களுக்கு இடையே கூட இனப்பெருக்கம் ரீப்ரொடக்ஷன் நடைபெறுவது தடுக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியணும். ஸோ இது முக்கியமான ஃபைவ் மார்க் கொஷின். ஒவ்வொரு தலைப்பும் ஒரு த்ரீ மார்க்கு. ஸோ இந்த அஞ்சு தலைப்புகளை தான் ஸோ அந்த மேல் குறிப்பிட்ட அந்த ஐந்து சிவல் ரைட்டு, ஃபிஷர் ஒரு அஞ்சு பேர், டாப்சான்ஸ்கி ஒரு அஞ்சு பேர் சொன்னோம் இல்லைங்களா, அஞ்சாறு பேர். ஸோ அவங்க வந்து இந்த இயற்கை தேர்வு என்ற கோட்பாட்டை இந்த ஐந்து தத்துவங்களின் அடிப்படையில் தத்துவ இந்த ஐந்து அம்சங்களின் அடிப்படையில் விளக்கியிருக்கிறாங்க. கூடவே ஸோ போஸ்ட் மெண்டலியன் டிஸ்கவரிஸ், மெண்டலுக்கு பிந்தைய காலத்தில் கிடைச்ச அறிவியல் கண் அடிப்படையில் தான் இதை விளக்கியிருக்கிறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.